அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் அடுத்தது எங்கே வந்துருச்சுன்னு சொல்லி சொன்னா, kayalpattinamத்தில் இருச்சிய கடற்கரை பூங்கா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துக்கு தான் நான் வந்துருச்சு. இப்போ பாருங்க, இதுதான் காயல்பட்டின கடற்கரை பூங்கா. கடற்கரை மற்றும் அலைகளால் ஏற்படும் பேரிடர்களை காக்கும் மணல் தேரிகளை காப்போம், புயல் மற்றும் பேரிடர்களை இருந்து காக்கும் காடுகளை காப்போம். ரைட். அதில் செல்லிருச்சு ரெண்டு விஷயம். ஒன்று, பேரழிவுல இருந்து காட்டை காப்பாற்றுறதுக்கு மரத்தை நடணும். அதே மாதிரி கடலில் இருந்து பூமியை காப்பாற்றுறதுக்கு க கண்டல் தாவரங்களை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி. பாருங்க இந்த ஏரியாவை. இதுதான் இந்த ஊரில் ஃபேமஸான ஒரு பீச், kayalpattinamத்தில் ஃபேமஸான ஒரு பீச்.
இது ஆண்கள் சைடு, இந்த இந்த போர்டுல இது பெண்கள் சைடு,
அப்படியே வச்சிருச்சு. இங்கே
இது எல்லாம் பெண்கள் சைடு.
இது பெண்களுக்கு, இது ஆண்களுக்கு. பீச்சையே செப்பரேட் பண்ணி வச்சிருச்சு. அங்கே பொம்பளைகளுக்கு, இங்கே ஆம்பளைகளுக்கு அப்படின்னு சொல்லி. kayalpattinamத்தில் நாங்கள் இந்த இடத்துக்கு முக்கியமாக வந்த பேஸ், முக்கியமாக எதுக்கு இந்த இடத்துக்கு வந்து அப்படின்னு சொல்லி சொன்னா, இப்போ ஆரம்ப காலத்துல எல்லாம் வணிகம் இருந்த வணிகம் ஆரம்ப காலத்தில் வியாபார நோக்கு கடல் பயணத்தால் தான் எல்லாம் செஞ்சு கொண்டு இருந்தது. அதால தான் பேருவலையில் வந்து பேருவலையில் ஸ்ரீலங்காவில் அதால தான் ஏலம் கருவா விற்பனை எல்லாம் நடந்தது, தேயிலை ஏற்றுமதி நடந்தது, இரத்தினக்கல் வியாபாரம் நடந்தது, இதெல்லாமே நடந்தது அதால தான். அதே போல தான் இங்கே kayalpattinam. kayalpattinamத்தில் எது முக்கியமாக நடந்துச்சுன்னா, கிட்டத்தட்ட ஆரம்ப காலத்திலே குதிரை வியாபாரம் இங்கே நடந்துருச்சு. குதிரை வியாபாரம் மட்டும் இல்லாமல் ரத்தினக்கல் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னுக்கு கூட ரத்தினக்கல்ல கொடி கட்டி பறந்த ஒரு ஊர் தான் இந்த kayalpattinam சொல்லிது. இதில் தான் ஆரம்பத்தில் வந்து போக்குவரத்து கப்பலெல்லாம் வந்து இங்கே நின்று இங்கிருந்து தான் வியாபாரம் எல்லாம் இந்த இடத்துல நடந்து போகிறது. அந்த இடத்துல நாங்கள் இப்போ வந்த ரோடு இருந்துச்சு, அந்த ரோடுக்கு ரோடு கஸ்டம்ஸ் ரோடுன்னு சொல்லி தான் அந்த ரோடுக்கு இப்போ வரைக்குமே பேர் வச்சிருச்சு. என்னடா கப்பல் வந்து கப்பலில் இருந்து போகிற அந்த கஸ்டம்ஸ் அந்த கிளியர் ஆகி அந்த விஷயத்தால் நாங்கள் கொஞ்சம் இந்த தூரத்தில் நடந்து போய்த்துட்டு இது வ்ளொகிங்காக தான் நாங்கள் உங்களுக்கு தாரது. இதோட ஆய்வு திரும்ப செய்யறதுக்கு திரும்ப இன்ஷா அல்லாஹ் பேருவலையையும் எங்கள் kayalpattinamத்தையும் பேஸ் பண்ணி நாங்கள் ஒரு ஆய்வு ஒன்று செய்யறதுக்கு இருக்கு இன்ஷா அல்லாஹ். லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு தருணம் என்று சொல்லி நான் சொல்லிலும் எதுக்குன்னு சொல்லி சொன்னடா, நான் சின்னதில் இருந்து ஒரு எண்ணம் ஒன்று இருந்தேன். அதுக்காகத்தான் லைஃப்பில் முன்னுக்காகணும், லைஃப்பில் முன்னுக்காகி வரணும் அப்படின்னு சொல்லி. சரியா, அது என்னை ஒரு கட்டத்தில் மறந்தே என்னையும் மறந்து அப்படி போய்த்திருந்தது அந்த விஷயம். இப்போ அல்ஹம்துலில்லாஹ் திரும்ப அதே இதுதான்டா அந்த டிமோட்டிவேட் ஆகிய நாங்கள் ஒரு கட்டத்தில் சின்னத்துலேருந்து நினச்சிக்கணும் வந்துருச்சு, நான் இந்த இடத்துக்கு போகணும்னு சொல்லி தாண்டா இவ்வளோ நாளாக பயணிச்சு அப்படின்னு சொல்லி சின்னத்துலேருந்து நாங்கள் நினச்சிக்கணும் வர. ஆனால் ஒரு கட்டத்தில் அது மறந்து போய்த்துரு, எங்களை அறியாமலே பல விஷயங்களால் மறந்து போய்த்துரு. ஏன்னு சொன்னடா, நாங்கள் இப்போ உதாரணத்தை சொல்லி நாங்கள் வெளிநாடுக்கு போகிறது தொழில் செஞ்சு சம்பரு இந்த சல்லி எடுத்துக்கொண்டு திரும்ப ஊருக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் எந்த நடக்கு என்ன சொன்னடா, வெளிநாட்டுக்கு போய்ட்டு அங்கே நின்றது பிறகு அங்கே மனசு இருந்தீங்கன்னா அங்கே பெரிய ஆள் ஆகணும், அங்கே பிஸ்னஸில் இதில் மேனேஜ்மெண்ட்டில் இருந்தா ஹெச்ஆர் ஆகணும், மங்களாகணும் மங்களாகணும் இப்படின்னு சொல்லி பெரிய இடத்துக்கு போகணும், நல்லா சம்பாதிச்சோணும்னு சொல்லி தோட்டு மறந்துறிய, ஊரை பற்றின என்ன மறந்து வைக்கிறிய. இப்போ நான் சின்னத்தில் இருந்து இந்த இடத்துக்கு போகணுமன்றதுக்காகத்தான் நான் பயணம் செஞ்சது. அதில் அல்ஹம்துலில்லாஹ் இப்போ அந்த இடத்துக்கு நான் வந்துருச்சு. ஆனால் நான் வந்தது பிறகு நான் எதுக்கு நான் இந்த இடத்துக்கு வந்தேன்றது மறந்து போனேன். அது இன்றைக்கு அல்ஹம்துலில்லாஹ் படைச்சவனா பார்த்து என்னோட சகோதரர் ஒருத்தரை அனுப்பி எனக்கு அதை ஞாபகம் முட்டிருச்சு. அது நடந்த இடம் தான் இந்த kayalpattinam. இன்ஷா அல்லாஹ் இது சம்மந்தமான நிறைய விஷயம் இருந்துச்சு. kayalpattinam Beruwala, kayalpattinam Puttalam, இது சம்மந்தமான விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் ஒரு ஆய்வு ஒன்று பண்ணோம் முழுமையாக இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். இங்கே இன்னொரு ஸ்பெஷலான ஒரு விஷயத்தை காட்டியும் பாருங்க. இப்போ இங்கே பீச்சுகளுக்கு வந்தால், இப்போ நாங்கள் பீச்சுகளுக்கு போகணும்னு சொன்னால் அங்கே தொழுகிறதுக்கு இடம் இல்லை. ஆனால் இங்கே பீச்சில் இப்படி உழுவு செய்த இடம் அங்கே தொழுகிறதுக்குன்னு சொல்லி இடம் செப்பரேட்டாக செஞ்சு வச்சிருச்சு. உண்மையிலே இப்போ நாங்கள் ஒரு இடத்துக்கு ரிலாக்ஸாக இருந்தோணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு இடத்துக்கு போனால் அது தொழுகை நேரம் ஆனிச்சுன்னா தொழுகிறதுக்கு கஷ்டமாக போய்த்துரு. அதால் இப்படி தொழுகிறதுக்குன்னு சொல்லி இடம் ஒன்று செஞ்சு வச்சுட்டு பாருங்க. பாரக்கல்லா. Haji V M Stable Stadium United Sports Club. Don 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 Don.
இதெல்லாம் புளிய மரம்லாம் விளையாடுது.
சட்டப்படி ஆயிடுச்சு. அங்கே ஃபுட்சல் மாதிரி இங்கே இப்படி செஞ்சு வச்சிருக்கு.
ஓ, ஃபுட்பால் உள்ளுக்குள்ளேயும் வரும், அது தனியாக போடுறது.
இப்போ ஃபைனலி காயல்பட்டினத்தில் இன்னும் இருக்குது. காயல்பட்டினத்தில் இன்றைக்கு தங்கிட்டு காயல்பட்டினத்தை நாளை காலையில் அப்படி ரவுண்ட் ஒன்று அடித்து சுற்றி பார்த்துட்டு அப்படி இன்ஷால்லா நாளைக்கு போகிறதா நாளண்டைக்கு போகிறதான்னு சொல்லி இன்னும் பிளான் பண்ணலை. பார்ப்போம் இன்ஷால்லா. இன்றைக்கு தங்கி இன்றைக்கு தங்கிட்டு இப்போ வெளியில் போக போகிற சாப்பாட்டுக்கு அதை அதில் விளக்கம் உங்களுக்கு தொடர்ந்து பார்க்கல இன்ஷால்லா.